Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம கந்த புராணத்தின் தொடர்ச்சியை பார்க்கலாம். முருகப்பெருமான் அசரீரியாக திகட சக்கரம் என்று அடியெடுத்து கொடுக்க கச்சியப்பர் அதனை வைத்தே விநாயகர் காப்பு எழுதி நூலை தொடங்கியுள்ளார். இதில் ஒரு இலக்கண பிழை கண்ட புலவர் முன் முருகனே புலவர் வடிவில் தோன்றி அதற்கான விளக்கத்தை வீரசோழியம் என்ற இலக்கண நூலின் அடிப்படையில் விளக்கி மறைந்தார். எல்லாம் அறிந்த பரமேஸ்வரன் கூற்றுப்படி திருமால் தனது ஒரு கலையினால் பிரம்மனின் வம்சத்தைச் சார்ந்த பராசர முனிவருக்கும் மச்சகந்தி என்ற பெண்ணிற்கும் கங்கையாற்றின் நடுவில் தோன்றி வாத நாராயணன் என்ற பெயரில் வதருக வனத்தில் இருந்தபோது எம்பெருமான் ஆணையால் வேதங்களை நான்காக பிரித்து அதன் மூலம் வேதவியாசர் என பெயர் பெற்றார். அவர் ரிக்வேதத்தை பைல முனிவருக்கும், யஜுர்வேதத்தை வைசம்பாயனருக்கும், சாமவேதத்தை ஜைமினி முனிவருக்கும், அதர்வண வேதத்தை சுமந்து முனிவருக்கும் உபதேசித்தார். அவர் தான் இயற்றிய பதினெண் புராணங்களையும் தன் மகன் சுகபிரம்மத்திற்கும் மற்ற சீடர்களுக்கும் போதித்தார். நைமிசாரண்யத்தில் சனகாதி முனிவர்கள் சத்திரயாகம் புரிந்து வந்தனர். அங்கு சூத முனிவர் வந்தடைந்தார். வியாசரின் சீடரான அவரிடம் முனிவர்கள் புராண கதைகளை விவரிக்க வேண்டினர். சூதரும் அவர்களுக்கு கூற ஆரம்பித்தார். கந்தபுராணமும் அவற்றில் ஒன்று. கந்தபுராணத்தில் ஆறு சங்கிதைகள் உள்ளன. சனற்குமார சங்கிதை, சூத சங்கிதை, பிரம சங்கிதை, விஷ்ணு சங்கிதை, சங்கர சங்கிதை, ஆர சங்கிதை ஆகும். அவற்றுள் சங்கர சங்கிதை ஏழு காண்டங்களை உடையது. சம்பவ காண்டம், அசுர காண்டம், மகேந்திர காண்டம், யுத்த காண்டம், தேவகாண்டம், தட்சகாண்டம், உபதேச காண்டம் என்பவை அவை. இவற்றுள் முதல் ஆறு காண்டங்கள் காஷ்யப சிவாச்சாரியாரின் கந்த புராணத்தில் இடம்பெற்றுள்ளன. ஒவ்வொரு காண்டமும் பல படலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. தமிழில் மூன்று புராணங்கள் சிவபெருமானின் மூன்று கண்களாக கருதப்பட்டு வருகின்றன. திருத்தொண்டர் புராணம் வலது கண்ணாகவும், திருவிளையாடற் புராணம் இடது கண்ணாகவும், கந்த புராணம் நெற்றி கண்ணாகவும் கருதப்படுகின்றன. இந்த கந்த புராணம் இலங்கையில் அதிகமாக பயிலப்பட்டு வருகிறதாக தமிழறிந்த பெரியோர்களால் கூறப்படுகிறது. இதுபோல ஆன்மீக கதைகளை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.